ஹாய் உறவுகளே, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, பழனி பக்கத்தில் உள்ள கணக்கம்பட்டி சித்தர் பீடத்தை பார்க்குறதுக்கு வந்திருக்கோம். அங்கே தான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு வீடியோ எடுத்திருக்கேன் பாருங்கள்.
ஹாய், சத்குரு கணக்கம்பட்டி பழனிசாமி ஐயாவை பார்க்க வந்திருக்கோம் சித்தர் கோயிலுக்கு.
என்னால் முடிஞ்ச அளவுக்கு வீடியோ எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது அந்த கடை, அந்த பீடத்துக்கு போகிற இடங்கள்ல அந்த சைடு ஓரத்தில் நிறைய கடைகள் இருக்குது. கூட்டம் நிறைய கூட்டம் வருது. இது முன்னாடியே உள்ள அந்த ஏதோ கல் அடுக்கி வச்சுருந்தாங்க சாமி. இந்த மரத்தில் வந்து எதுவும் கட்டாதீங்கன்னு அங்கனக்குள்ளே போர்டு போட்டிருக்காங்க. ஆனாலும் நம்ம ஜனங்க அதை கேட்பாங்களா? கட்டி கயிறை துணி வச்சு கட்டி கல்லெடுத்து அடுக்கி அதெல்லாம் இந்த இடம்லாம் அவர் பாதங்கள் பட்ட இடமா, அதனால் எந்த இதுவும் பண்ணாதீங்க அப்படின்னு போர்டே எழுதி வச்சுருக்காங்க. நம்ம தான் எதை செய்யக்கூடாதுன்னு சொல்கிறோமோ அதைத்தானே செய்வோம். எனக்கு தெரியலைங்க, முன்னாடி உள்ளே போய் பீடத்தை கூட வீடியோ எடுக்கலாம்னு. அப்படி தெரிஞ்சிருந்தா நான் உள்ளேயும் அழகாக வீடியோ எடுத்துகிட்டு வந்திருப்பேன். அங்கே போனதுக்கப்புறம் தான், வெளியில் போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் சொல்கிறாங்க வீடியோ நல்லா தாராளமாக எடுக்கலாம் அப்படின்னு. அங்கேயே காலையில் மதியம் நைட்டு 7 மணி வரைக்கும் அன்னதானம் நடந்துகிட்ருக்குங்க. பசியோடு போகிற எல்லாருக்குமே சாப்பாடு உண்டு.
சோளமா? காக்கா சோளமா?
இது அவனுக்குள்ளே வந்து நான் சோளக்கருதை அறுத்துக்கிட்டு இருந்தாங்க.
வெள்ளச்சோளமா? வெள்ளச்சோளமா? நான் சொன்னேன்ல சோளம்.
அது என்னன்னு தெரியலேன்னு போய் பக்கத்தில் கேட்டேன்.
என்ன நறுக்குறாங்க அதுக்குள்ளேயே?
அப்போ சொன்னாங்க இது வெள்ளைச்சோளம்னு.
மாட்டுக்கு
அங்கேயே சாமி மாடுகளுக்கு கோமாதா பூஜைக்கு இந்த வெள்ளை சோளத்தை எடுத்துக்குவாங்களாம், அதுக்காக அறுத்துட்டு இருந்தாங்க எல்லாரும்.
அது மேல உள்ள சோளத்தை எடுத்துருவீங்களா இல்லையா? இப்போ மாட்டுக்காக எடுத்துடுறீங்களா? சரி சரி.
அப்போ தான் நான் கேட்டுக்கிட்டு இருந்தேன். கேட்டுக்கிட்டு இருக்கும்போது அந்த பையன் சொன்னாப்புல, அந்த சித்தரோட கூடவே இருந்தவங்க ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்கள்ட்ட போய் கேளுங்க, எல்லாமே அவங்க சொல்லுவாங்க அவரை பற்றி அப்படின்னு சொன்னாங்க.
ஆ, ஒரு மாசம் ஆகுமா? இல்ல இல்ல, அந்த அண்ணனை எடுத்துட்டேன் எடுத்துட்டேன்.
ஏன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவங்கள பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வந்தேன். இது அந்த கடையில் பாப்பா வந்து இந்த பொம்மை வேணும், கண்டிப்பாக வேணும்னு சொன்னான்.
வாங்க, வா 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 வா. அதெல்லாம் எடுக்க கூடாது, வா.
அதுக்காக அவளுக்கு வாங்கி கொடுத்தேன். இப்போ கோயில் உள்ளே போயிட்டு வந்தாச்சு.
எது கண்டிப்பா வேணும்?
வெளியில் வந்து பிள்ளைங்களுக்கு கேட்டதை வாங்கி கொடுத்துட்ருக்கோம்.
இது கண்டிப்பா வேணுமா? இது வீடியோ தான் எடுத்தேன், யூடியூப்ல போட்டு.
இந்த பொம்மை அழகாக இருந்துச்சு.
எவ்வளவா?
பாப்பாவுக்கு ஒன்று வாங்கி கொடுத்தேன்.
100 ரூபா தானே?
போகிற பாதையிலே பிச்சுட்டா.
100 ரூபா தானே தம்பி? 160 ரூபாய்ன்னு சொல்றீங்க.
இந்த தம்பி தான் சொன்னாப்புல இந்த ஐயாவை பற்றி. அந்த ஐயாக்கிட்ட கேட்டிங்கன்னா எல்லா விவரமும் தெரியும் அப்படின்னு சொன்னாப்புல.
இந்த இது வர்றது 110 ரூபாய் வண்டி செலவோட சேர்த்தான். அட பரவாயில்ல சொல்லு, இங்க வா. ஏன் வெக்கம்?
இப்போ அந்த ஐயாவே எல்லா விவரம் சொல்லுவாங்க, கேட்டுக்கோங்க.
கணக்குப்படி சாமி இங்க இருந்தவர் தான் 30, 10, 20 வருஷம் இங்க இருந்தார்.
நல்லா சிகப்பா குட்டையா நல்லா இருப்பாரு. நாங்க அவருக்கு பழம்லாம் கொண்டு போய் கொடுத்தோம்.
ஆஹா,
அங்க வையக்கரப்பத்தையில இருந்தார் கண்டனூர்ல.
வையக்கரை பத்தையில இருந்தாரு.
வைகரப்பட்டி அதுதான்.
ஐயா சொல்லுங்க ஐயா,
அவர் சொல்லுவார் கேளுங்க.
நீங்க தான் கூடவே இருந்தீங்களா ஐயா கூட?
அவர் தான் கடைசி வரைக்கும் இருந்தார். அவர் எல்லாம் வாங்கி கொடுப்பாரு, காரில் போவார், 50 பொட்டலம் சோறு வாங்கிட்டு வருவார், எல்லாம் கொண்டாந்து அவருக்கு கொடுப்பாருங்க.
ஆ ஆ
அவர் பாடுபட்டவர். அவர் நம்ம 10ல் ஒரு பங்கு நான் பாடுபட்டேன், அவர் 9 பங்கு பாடுபட்டார்.
ம்
இவன் எந்த பாடுபட்டானு திருட்டு பையன்.
இந்த ஐயா தான் அவர் கூடவே இருந்தவராம்.
ஏன்னா இப்போ வேணா பேசிக்கலாம்.
ஆ
வருவார், உட்காருவார், போவார்.
அம்மா அவர் வகுப்பண்ணுங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம்.
அதெல்லாம் சொல்லக்கூடாது,
தெரியாதியா?
தெரியாதனால
தெரியாதனாலதான் உங்கள்ட்ட கேட்டுட்டு இருக்கோம்.
அதை சொல்லக்கூடாது.
இந்த வீடியோவை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அவர் நம்மளை மாதிரி தானுங்க. அவர் வகுப்பு என்ன வகுப்பு நீங்க
ஆமா.
ஏ சும்மா
நீங்க சொல்றீங்க பாரு.
என்னடா ஏன் அதை ஏன்டா
வகுப்பு
அவருடைய வரலாறு எல்லாத்தையும் சொல்லுங்க.
விட்ட?
அதுக்கு தான் கேட்குறேன் எப்படின்னு தெரிஞ்சுக்க.
அவருடைய வகுப்பு என்னங்க?
அம்மா அவங்க தாழ்த்தப்பட்டவங்க நினைச்சா அக்குறமா பேசுவாங்க.
ஆ
எல்லாத்தையும் பேச மாட்டாங்க. உங்க உடம்புகளில் தீய சக்தி இருக்குதுல்ல, சொந்த பந்தங்க ஏதாவது பண்ணி வச்சிருக்கிறாங்கல்ல, அதை அந்த அக்குறமா பேசி அதை வளர்த்திடுவாங்க.
ம் ம் நீக்கிருவாரு.
காரணம் என்னன்னா, ஒரு கல்யாணம் ஆகாத பொண்ணு, ஒரு கல்யாணமாகி குழந்தை 4 வருஷம் 5 வருஷம் இல்லாத எல்லாம் இப்படியே பார்ப்பார்.
ஆ ம்
அக்குறமா பேசுவார்.
அவங்க மேல என்ன இருந்தாலும் நீக்கிருவாரா? ஆ
பாத்தியா? இல்லைன்னா இந்த காட்டு இத்தனை யாரும் போடாத ஓடிச்சானா எதுக்கு வருது?
ஆ ம் எல்லா கஷ்டமும் தீந்துரும் இங்க வந்தா. இந்த ஐயா தீத்துருவாரு அப்படி.
ஏனுமா இல்லைன்னா இத்தனை ஆயிரம் மாநாடு இங்கே எதுக்குங்க வருது?
ஆ
படுங்க. அவரை போட்டாவெல்லாம் பார்த்தீங்கல்ல, என்ன இங்கே போட்டாவில் எப்படி இருக்கிறாருன்னு பாருங்க.
ஆ பார்த்தோம். ஆ
ஏதாவது வந்து மின்னுக்கு நிற்கிறாரான்னு மட்டும் பாருங்க.
யதார்த்தமா இருப்பாரு.
மின்னுக்கு உங்க மின்னுக்கு நீங்க படுத்திருக்கிற பக்கம் வீட்டில் வந்து நிற்கிறாரான்னு பாருங்க.
நம்ம முன்னாடியே வந்து நின்றுவாரு. நம்ம போறதுக்கு முன்னாடியே வந்து.
பாத்தியா? அப்படி நின்னாருன்னா நீங்க என்ன தொழில் செய்யலாம், என்ன பண்ணலாம்ங்கிறத நினைக்கிறது உடனே நடக்கும்.
ஆ ஆ
இல்லைன்னா இத்தனை ஆயிரம் மாநாடுங்க எதுக்கு இங்கே வருது?
ஆ
இந்த கரஸ்காட்டுக்குள்ளே டவுனா பின்னா இத்தனை ஆயிரம் மாநாடு எதுக்கு இங்கே வருது?
மக்கள்லாம் இங்க
எனக்கு ஒரு நாளைக்கு முன்ன வந்தவர் அவரு, நான் ஒரு நாளைக்கு தர வந்தவன்.
அவரு. சரி சரி.
பெரிய கடை, பெரிய கடை.
நீங்க அவருக்கு நீங்க இருந்து எல்லாம் நல்லுரை சொல்றதுக்காக கடவுள் உங்களை நல்ல 100 ஆயுசு தாலுகை சொல்றாங்க.
அவரோட பெருமையில சொல்றதுக்காக நீங்க இங்க இருக்கீங்க. அதுக்காக உங்களை இங்க வச்சிருப்பாரு.
சாமி என்னங்க எல்லாம் இந்த ரோட்ல இருந்து இதெல்லாம்
ஆ உங்களோடது. ஆ
இது சாமிக்காக இதெல்லாம் கேட்டாங்கன்னு இந்த விட்டுட்டேன்.
ஆ
கொஞ்சம் மாடு 4 மாடு இருக்குதுங்கன்னு விவசாயம் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் வச்சிருக்கிறேன்.
ஆ
நெக்ஸ்ட் டைம் கணக்கம்பட்டி போனேன்னா அந்த சமாதி பீடமும் ஒரு அன்னதான மடமும் நான் என்னால் முடிஞ்சால் வீடியோ எடுத்துகிட்டு வரேன், பார்க்கலாம்.
பார்த்தீங்களா? இந்த காட்டுக்காரெல்லாம் இந்த காட்டுக்குள்ளே இறங்கினா என்ன போனாலும் திட்டுவாங்க. அதுக்காகத்தான் இந்த பூமி.
ஆ, இந்த காடு
அதோட நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க.
அதுக்குள்ள யாரும் இறங்க முடியாது அப்ப.
இப்போ இப்போ போகிறாங்க வராங்க.
ஆ
அப்போ
அவருடைய கார்லாம் இருக்கு. கார்லாம் இங்க இருக்கு.
ரெண்டு கார்
ஆ, ரெண்டு கார் உள்ள நிக்குது.
2 கார்
ஆ,
அங்கே போங்க. போனீங்கன்னா
உள்ள வீடியோ எடுக்க கூடாதுன்னு சொன்னாங்க, எடுக்கலாமா?
எங்கீங்க
உள்ள கார்லாம் சன்னதிக்குள்ள
சன்னதிக்குள்ள.
என்ன எடுக்கலாம்னு நினைக்கிறீங்க?
ஐயாவை சமாதி வீடியோ எடுக்கலாமா?
எடுங்க, அதனால
சரிங்க சரிங்க.
எடுங்க, அதனால வேற ஒன்றும் இல்லை.
ஆ சரி.
அங்கே காரைக்குடியில் கண்டனூர் வையக்கருப்பு கோயிலில் தான் இருந்தார் சாமி.
ஆமா,
ஆமா, அங்க நாங்க போய் பார்த்துருக்கோம்.
அவர் பாதத்தை தொட்டு பழம்லாம் வாங்கி கொண்டு போய் கொடுத்துருக்கோம்.
ஆச்சு அத்தையா?
அவர் இங்க பாகநேரியில எல்லாம் சமாதி ஆயிருக்காரு,
அவர் இப்ப இதுல இருக்காரு, மதவட்டியில.
ஆமாம்
மதகுபட்டிக்கிட்ட.
குட்டையான வருங்க.
ஆ,
குட்டையான நல்லா சிறப்பா இருக்கும்.
அம்மா, மாதம் 2 தரம் போவேன் நான்.
சேவப்பட
இப்போ இந்த ஊருக்காரனுக்கு ஒருத்தன் போக மாட்டானுங்க.
அவரை பார்க்கவா? ஆ
நான் ஒருத்தன் போவேன், கரியாம்பட்டியிலிருந்து வருவாங்க.
ஆ, அவரை நான் போய் நேரா பார்த்துருக்கேன்.
இங்க மாசம்
இங்க வையகரப்பத்தையில இருந்தாரு. அப்ப நான் குடும்பத்தோட பிள்ளைகளோட போய் பார்த்துருக்கோம்.
இந்த ஐயா தான் அந்த கணக்கம்பட்டி சித்தர்
சரி,
ம், கண்டனூர் வையக்கரப்பத்தையில இருந்தாரு.
கூடவே இருந்தவராம். அவருக்கு அவர் முத நாள் பிறந்தாராம், இவர் மறுநாள் பிறந்தாராம்.
வரும் வரும் அடிக்கடி.
வாய்ஸ் கிளியராக கேட்கல, என்னால் ஓரளவு எடுக்க முடிஞ்சிச்சு, பாதி வந்து கிளியராக
சரிங்க ஐயா, ரொம்ப நன்றிங்க ஐயா, ஐயாவை பத்தி
போயிட்டு வாங்க,
கேட்கல.
சொன்னதுக்கு.
போயிட்டு வாங்க.
வாரேங்க ஐயா.
போயிட்டு வாங்க.
நன்றி சொல்லிட்டார் அந்த ஐயா. அதுக்கப்புறம் அந்த கடையில் கொஞ்சம் ஷாப்பிங் பண்ணோம், இந்த அல்வா இதுகெல்லாம் வாங்கிட்டு அப்புறம் நாங்கள் வீட்டுக்கு கிளம்பியாச்சு.
கருப்பட்டி இருக்கா பாருங்க. ஆ
இன்னொரு தவணை போகும்போது கண்டிப்பாக உங்களுக்கு அந்த அன்னதான மடம், சமாதி பீடம்
நல்லா இருக்கா?
போதுமா?
அதெல்லாம் முடிஞ்சால், என்னால் வீடியோ எடுக்க முடிஞ்சால் கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ எடுத்துகிட்டு வரேன்.
ஆ போதும், 1/4 கிலோ போதும்.
இதோட இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. நம்மளோட வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக்
நல்லா இருக்காமா?
ஆ நல்லா இருக்கு.
பண்ணிக்கோங்க, அந்த பெல் பட்டன் இருக்கும் அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
மாட்டலாம் மாட்டலாம். நீ இந்த கடையில இருந்துக்கிறியா பாப்பா?
அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனே உடனே வரும்.
இந்த கடையில இருந்துக்கிறியா?
பாய் அனைவருக்கும்.